வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சிம்பிள் lunch combo நான் இன்றைக்கி என்ன செய்திருக்கேன்னு பார்த்தோன்னாங்க, தேங்காய் பால் சேர்த்து பட்டாணி புலாவ், அதற்கேற்ற மாதிரியே soya varuval, இது கூடவே வெள்ளரிக்காய் வெங்காய தயிர் பச்சடி. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பட்டாணி தேங்காய் பால் புலாவ் செய்யறதுக்குங்க நூறு கிராம் பட்டாணி, காஞ்ச பச்சை பட்டாணி எட்டு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. புலாவ் செய்யறதுக்குங்க பாஸ்மதி அரிசி பதினஞ்சு நிமிஷம் பக்கம் நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து கால் கிலோ, அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் பக்கம் எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேங்க. அதனால் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விடணும். அதில் முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் பால், முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புலாவுக்கு தாளிக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க ரெண்டு ஏலக்காய், சின்ன சைஸில் ரெண்டு பிரியாணி இலை, சிறுதுண்டு பட்டை, நாலு கிராம்பு. மசாலா பொருள் எல்லாமே வறுபட்டுருச்சுங்க. இது கூட மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது கூடயே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட மீடியம் சைஸ் ஒரு தக்காளி. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு புலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டா தவிர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லாயிருக்கும் புலாவ். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட அரை கைப்பிடி புதினாத்தலை, கால் கைப்பிடி மல்லித்தலை, இதையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட ஊற வச்சிருக்கிற பச்சை பட்டாணியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஊற வச்ச பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துருக்குங்க. அதனால் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விடணும். அதில் முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் பால், முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். மீடியம் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. பெரிய சோயா நூறு கிராம் பக்கம் எடுத்துருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்குங்க. இந்த சோயாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன சோயா சின்ன மில் மேக்கர்லையும் கூட இதே முறையில் செய்துக்கலாம். ஒரு சில சோயா வந்துங்க மீல் மேக்கர் ரெண்டு நிமிஷத்தில் வேகும், ஒரு சிலது வந்து நாலு நிமிஷம் வேகும். நீங்கள் பார்த்து பக்குவமாக நல்லா வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வேக வச்ச சோயாவை நார்மல் தண்ணியில் போட்டு நல்லா அலசி பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க.
soya வறுவலுக்கு தாளிக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் சோம்பு, நாலு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை. இப்போ மசாலா பொருள் எல்லாமே வறுபட்டுச்சுங்க. இது கூட தாளிக்க ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட ஒரு தக்காளி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. தக்காளிக்கு கிரேவிக்கு சேர்ந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட தேவையான மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள். இதில் மட்டன் மசாலா சேர்த்துக்கிட்டால் இன்னும் கூடுதல் சுவையில் இருக்குங்க. இல்லாட்டினா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி விட்டுருக்கேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். மீல் மேக்கரை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்கின மல்லித்தலை. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ வேக வச்சு நல்லா தண்ணி பிழிஞ்சு வச்சுருக்கிற சோயாவை சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. அப்போ தான் உள்ள சோயாவுலெல்லாம் மசாலா பிடிக்க சரியாக இருக்கும். அப்பப்போ கலந்து விட்டுக்கணுங்க, இல்லாட்டி ஒரு சில சமயம் அடி பிடிச்சிக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. உள்ள மசாலாலாம் நல்லா பிடிச்சிருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். thengai paal pattani pulao நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம்.
இப்போ அருமையான சுவையில் சிம்பிள் lunch combo தேங்காய் பால் சேர்த்து பட்டாணி புலாவ், இது கூடவே soya varuval, வெள்ளரிக்காய் வெங்காய தயிர் பச்சடி செய்து முடிச்சிட்டோங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.